யாரது? நீங்களா? இந்துவ ஃபாரின் கூட்டு போயிட்டாரு. இந்நேரம் கடல் தாண்டி கரை இறங்கியிருப்பாங்க. உங்களை பார்த்தாலே பாவமா இருக்கு. போங்கப்பா, ஒழுங்கா ஊர் போய் சேருங்க, போங்க.
டேய் சொட்டை, இந்தாடா. சொட்டை நம்ம கூடவே இருக்கான்னு நினைச்சு.
இனிமே சொட்டையோட இடத்துல நான் இருக்கேன். நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். அழுதாலும் சிரிச்சாலும் பசிச்சாலும் பட்டினி கிடந்தாலும் நீங்க 4 பேரும் ஒன்னாவே இருந்துட்டீங்க. இப்ப அதுல ஒருத்தன் இல்ல. அந்த துக்கம் யார் என்ன சொன்னாலும் ஆறாது. அதுக்காக நடந்ததே நினைச்சிட்டு இருந்தா போனவன் திரும்பி வருவா போறான்?
இல்ல காசின்னு, அம்மா இல்ல அப்பா இல்ல கூட பிறந்தவங்க யாருமே இல்லைன்னு நாங்க வேதனைப்பட்டதே இல்லை. ஆனா இப்போ எங்களுக்குள்ள ரத்த சம்மந்தம் இல்லைனாலும் ஏதோ இருந்துச்சுன்னு. எங்க 4 பேர்ல அவன் தான் ரொம்ப சின்னவன். ஒரு சின்ன தலைவலி வந்தா கூட அவனால் தாங்க முடியாது தெரியுமா? அப்படிப்பட்டவரை எங்க கண் முன்னாடியே அடிச்சே கொன்னுட்டாங்கண்ணே.
இந்த மார்க்கெட்ல எங்க பார்த்தாலும் அவன் ஆடினது பாடினது சிரிச்சது எங்க கூட சேர்ந்து பழகினதான் ஞாபகம் வருது காசு. என்ன
எங்களால அவனை மறக்கவே முடியல காசின்னு.
மறக்க முடியாது. எனக்கு தெரியும். கூட இருக்கவங்களை பிரியறது எவ்வளவு பெரிய கொடுமைங்கிறத நானும் அனுபவிச்சிருக்கேன். என் தங்கச்சி தள்ளறிய பூவை வச்சு புருஷனோட சந்தோஷமா வாழணும், 5-6 குழந்தைங்களை பெற்றுக்கணும், தாலாட்டி சீராட்டி வளர்க்கணும், அதை நான் பார்க்கணும்னு எப்படியெல்லாம் ஆசைப்பட்டேன். ஆனா அவ அண்ணா அண்ணா நெருப்புல கதறி துடிச்சது மட்டும்தான் என்னால பார்க்க முடிச்சது. அதை விடுங்க, இங்கே அடைஞ்சு கிடந்தீங்கன்னா நடந்துதான் திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு வரும். என் கூட வாங்க, வாங்கடா.
டேய் பட்டாசு, சாப்பிட்டு இங்கே இருங்க, நான் போய் முதலாளியை பார்த்து வந்துடுறேன்.
அண்ணே, நீங்களும் எங்க கூட வந்து சாப்பிட்டு போங்க.
அது இல்லடா, நான் ஜெயில இருக்கும்போது என்ன வந்து பார்த்த ஒரே ஆள் அவர் தான். கோர்ட்டு கேஸ்ன்னு எக்கச்சக்கமா கணக்கெல்லாம் பணம் செலவு பண்ணாரு. அவர் இல்லாட்டி நான் வெளியே வந்திருக்க முடியாது. இந்த இது புடி, வாங்கிக்கடா. நடந்து நினைச்சிட்டு இருக்காதீங்க, சீக்கிரம் வந்துடுறேன்.
3 செட் இட்லி வடை வச்சு கட்டுங்க.
வாங்க, பட்டாசு ஏற்றுமதி இறக்குமதி கம்பெனி முதலாளிங்களா? எங்க இன்னொரு முதலாளியை காணோம்? இவங்களுக்கு 3 பத்தாது, 4 பார்சலா கொடுங்க. ஏன்னா சொட்டே சொட்டேன்னு ஒரு மகான் இவங்க கூட சுத்திட்டு இருந்தாரு. அவரை இவங்க கொன்னுட்டாங்க. இப்ப அவர் வானத்துல சாமியா இருக்காரு. இவங்க பார்சலை பிரிச்சு வச்சாங்கன்னா அந்த சொட்டை சாமி அங்கே இருந்து அப்படியே சாப்பிட்டுரும்.
இந்த பார் மேஸ்திரி, எங்களை பத்தி என்ன வேணாலும் பேசு, செத்தவனை பத்தி பேசாத.
அவன் என்ன நாட்டுக்காக பார்டர்ல சண்டை போட்டா செத்தான்? ஆமா, தலைக்கும் காலுக்கும் தாங்காம கொழுப்பேறி போய் மத மதன் ஒரு வயசு குட்டி உங்க கூட சுத்திட்டு இருந்தாலே, தமிழ்நாட்டிலே பாரம் தூக்குற முதல் பெண்மணி அதான் உங்க கேஷியர். ஏண்டா அவளை ஒழுங்கா நீங்க ஊருக்கு அனுப்பிச்சு வச்சீங்களா, இல்ல தோல் வியாபாரி எவனுக்காவது கைமாத்தி விட்டீங்களா?
நான் இங்க இருந்த இவனை கொன்னுடுவேன். நீங்களே வாங்கிட்டு வாங்களா?
அந்த பொண்ணு மேல இவனுக்கு என்ன அவ்வளவு தனியாக்கற?
பட்டாசு சீக்கிரம் சாப்பிடலாம்டா, வேலை நிறைய பாக்கி இருக்கு. இந்தா.
இல்லடா, எனக்கு மனசு சரியில்ல, எனக்கு வேணாம்டா.
என்னது மனசு சரியில்லையா? எல்லாத்தையும் மறக்கணும் தானே காசில நம்மள இங்கே கொண்டு வந்து வேலைக்கு விட்டுருக்காரு. எங்களுக்கு மட்டும் வேதனை இல்லையா, வருத்தம் தான் இல்லையாடா? அதுக்காக சாப்பிடாம இருக்க முடியுமா? சாப்பிடுறா.
டேய், நீங்க சாப்பிடுங்கடா, எனக்கு பசி இல்ல.
காலையில இருந்து மாஞ்சி மாஞ்சி மரத்து தூக்கிட்டு இருக்கோம். பைத்தியக்காரத்தனமா பட்டி கிடக்காதடா, உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? பட்டாசு சாப்பிடுறா.
டேய், அதான் வேணாங்கிறல்ல.
டேய், இப்ப சாப்பிடவே மாட்டியாடா? நீ சாப்பிடல, நான் யார் சாப்பிட மாட்டேன்டா. டேய் வேற.
இல்லடா, எனக்கு இந்து ஞாபகம் வந்துச்சு, அவளை பார்க்கணும் போல இருக்குடா. இந்துவோட அவளை என்ன பாடுபடுத்துறாரோ, அவ எப்படி இருக்காளோ. பட்டாசு பட்டாசுன்னு கதறிக்கிட்டே இந்து என்னை விட்டு பிரிஞ்சு போனது மனசுலயே நிக்குதுடா. இந்து என்னால் மறக்கவே முடியலடா.
நினைச்சேன்டா, சோழ என் குடும்பம் சும்மா ஆடல, சுருக்கு பைக்கு தான் ஆடுதுன்னு நினைச்சேன். பாத்தியாடா, என்னமோ சொன்னியே, சொட்டையை நினைச்சு நினைச்சு உருக்கி உருக்கி வேதனைப்பட்டு இருக்கான்னு சொல்லி. இவனுக்கு சொட்ட ஞாபகம் வராதுப்பா. ஏன்னா இவனுக்கு பெரிய இடத்து உறவு கிடைச்சிருச்சு, பணக்கார உறவு.
மனுஷனாடா நீங்களா? நடு ரோட்ல துடிச்சு துடிச்சு சொட்ட சத்தெல்லாம் மறந்துட்டு அந்த பொட்டச்சி நினைச்சு உருக்கிட்டு இருக்க. உனக்கு பொம்பளை சோகம் கண்டுருச்சுடா. நம்மளெல்லாம் ஏமாத்திட்டு ஃபாரின் போன அந்த வெக்கம் கட்டவ உனக்கு பெருசா இல்ல? போடா.
பாரின்னு போனவோ இவனையே நினைச்சிட்டு இருப்பாளா? அவ எவன் கூட யார் கூட எங்க அலைஞ்சிட்டு இருக்காளோ எவனுக்குடா தெரியும்.
ஏய், இந்துவை பத்தி ஏதாவது தப்பா பேசுன
பட்டாசு, நேத்து வந்த பொண்ணுக்காக என்னையே அடிக்கிற அளவுக்கு உனக்கு மனசு வந்துடுச்சு இல்ல? அட்ரா அட்ரா, அடிச்சு என்ன கொன்னுடுறா. சொட்டை அடிச்சு கொன்ன மாதிரி நீயே என்ன கொன்னுடுறா.
சொட்டைய நான் ஏண்டா சொட்டைய நானா கொன்ன?
ஆமாண்டா, ஆமா, சொட்டையை நீ தாண்டா கொன்ன. இந்துவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு காசு பணம் காரு பங்களான்னு வாழ்றதுக்கும் அவனும் நீயும் கட்டி பிடிச்சு காதல் பண்றதுக்கும் சொட்டையை பலியாடாக்கி கொன்னுட்டியாடா படுபாவி.
ஐயா, உனக்கு பொம்பளை பித்து பிடிச்சு போச்சுப்பா. இந்து நல்லா உன்னை மயக்க வச்சிருக்கிறா. இந்துக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவ. இவனையோ கொன்னுடுவ, என்னையோ கொன்னுடுவடா. வருடா சாமி. ஐயோ
பீட்டா, பட்டாசு எங்கடா? பட்டாசு எங்க?
பாத்தியாடா, சொட்டையை எரிச்சுமா பொதிச்சுமான்னு கூட கேட்காம வந்ததும் வராதுமா பட்டாசுங்கிறா.
அடையாளம் தெரியாத காட்டுல சொட்டை அடிச்சு துக்கத்து கூட மறந்துட்டு அவன் நட நான் இந்து இந்துன்றா. நீ உன்னை தலைமுடிட்டோம், அவனை தலைமுடிட்டோம்.
போன அப்படியே போக வேண்டியதானே, ஏன் தெரியுமா வந்த? எங்களையும் கொண்டு குழி தோண்டி பொதிச்சு போகலாம்னு வந்தியா?
நல்லா இருந்தோம் நாங்க, நல்லா இருந்தோம். பாலத்துக்கடியிலையும் குப்பை தொட்டிலையும் பிறந்தாலும் அக்கள் வேர்க்க மூட்டை தூக்கிட்டு நல்லா இருந்தோம். போற இடம் எங்களை துரத்தி துரத்தி வந்து ஆட சொன்ன பாட சொன்ன, நான் ஆனாத நீங்கள் ஆனாதன்னு வந்து பழகுன. உன் கூட பண்ண பாவத்துக்கு சொட்டை செத்துட்டான். பட்டாசு நடந்த பைத்தியமாயி உன்னைய நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
ஒரு கை சோறுனாலும் 4 பேர் ஒன்னா சாப்பிட்டு ஒன்னா பழகிட்டு இருந்தோம். நீ வந்ததுல நிம்மதியா போச்சு.
நான் உங்க நிம்மதியை கெடுத்தேனா? ஏன்டா இப்படி எல்லாம் பேசுறீங்க? சாகுறதா பொழைக்கிறதான்னு தெரியாம நொந்து போய் உங்களை எல்லாம் பார்த்தா போதும்னு உயிரை கையில புடிச்சிட்டு வந்திருக்க. என்ன வெளியில போக சொல்றீங்களே, நான் எங்கடா போவேன்?
ஓ, எங்கேயாச்சும் போய் சாவு.
இவகிட்ட என்ன பேச்சு? தூக்கி போடு.
பீட்டா, பீட்டா, பழனி, பழனி, வேண்டாடா, வேண்டாடா.
போ, வெளியே போ.
டேய் டேய், அட பாவிகளா, ஏன்டா அந்த பொண்ணை இப்படி பிடிச்சு தள்ளுறீங்க? விடுங்க.
இந்து, இந்து, டாய்,
டேய் டேய், பட்டாஸ்.
அனாதை புத்தி அல்ப புத்தின்னு காட்டிட்டீங்களேடா. அம்மா ஆத்தா அக்கா தங்கச்சிகளோட பிறந்திருந்தா ஒரு பொண்ணோட வேதனை தெரிஞ்சிருக்கும். எச்ச பீடி இறந்த சோறும் பொறுக்கி தின்ன நாய்ங்க தானடா நீங்க. விட்டுட்டா இவனை.
பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி.
டேய், என்னடா
நீ மட்டும் அம்மா பாத்திருக்கியா? அப்பா பாத்திருக்கியாடா? என்ன பேச்ச மாட்டேனா? உன்னை வெட்டிடுறேன்டா நாயே.
வெட்டிட்டு ஜெயிலுக்கு போறாங்க பாருடா. பொட்டாசி சோவுறா.
பட்டாசு
தள்ளுங்கடா, விடுங்கடா. குட்டி சோத்துக்கு மேல உட்கார்ந்தாலும் ஒன்னா ஒழுக்கமா உட்கார்ந்து இருந்தீங்க. இப்ப ஏன்டா இப்படி வெட்டுவன் குத்துவன்னு காட்டுத்தனமா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
எல்லாம் இவளாலதான். தொடைக்கு மேல கவனம், இடுப்புக்கு மேல சட்டையும் போட்டுக்கிட்டு ஆம்பளை மாதிரி வடச்சுக்கிட்டு சைக்கிள சுத்தும் போதே தெரியும் இவளால இந்த ஊருக்குள்ள ரெண்டு பையன் அடிச்சுக்கிட்டு சாவான்னு.
வாயா பறக்க வெட்டி லாரி பெட்ல நின்னுகிட்டு
50 ரூபா காட்டி வா ஜமீலா ஜாலியா இருக்கலாம்னு கூப்பிட்டவன் தானே நீ. நீ ஊர் நியாயம் பேசுறியா?
வாடி, சின்ன சிறுக்கிக்கு பெரிய சிறுக்கி வக்காலத்து வாங்க வந்துட்டீங்களா? உங்கள மாதிரி தெரு கொருத்தி இருந்தா போதும், நம்ம புருஷமார்களுக்கெல்லாம் தனித்தனியா வாட்ச்மேன் போட்டுக்க வேண்டியதுதான். இல்லன்னா நேரமா தின்னு போயிருவாங்க.
ஓய், எத்திருவேன் எத்தி. ஓய், இங்க இருட்டதுக்கு அப்புறம் யார் யார் யோகிதை எங்கெங்க நாறுதுன்னு மூளை போட்டு வச்சிருக்கேன் நானு. சரிங்களா தள்ளுங்களே. பட்டாசு இவ்வளவு அழைச்சிட்டு நீ மேல போ.
ஜமீலா, வீணா எங்க விஷயம் தலையிடுற நீ. எங்களை மீறி உள்ள போனா பொண்ணு மாத்திரடா, இவளையும் சேர்த்து வெட்டோம்டா.
என்னடா பண்ணு?
வெட்டா என் கண்மலை வெட்டா. கவலை சோத்துக்கு வக்கில்ல, பேச்சு ஒரு வருஷம் மண்டை சூரிய பொத்துட்டு வருது. இவன் என்ன தப்புனா? இல்ல இவன் தானே தப்புனா? ஒருத்தர் மேல ஒருத்தர் ஆசைப்பட தப்பா? இல்ல தரதரமாக கூட சேர்ந்து சுத்தா அது தப்பா? இஷ்டப்படுதா நீங்களா கூட சேர்ந்து சுத்தீங்க, கூத்தடிச்சீங்க, புது புது துணி வாங்கி போட்டீங்க. அப்ப என்ன போச்சு உங்க புத்தி?
இவளை பத்தி உனக்கு தெரியாது. இவங்க அப்பா வெளியூர்ல இருந்து பருப்புக்கு தனியா செருப்புக்கு தனியா பொட்டி பொட்டியா பணம் அனுப்புறான். அந்த கொழுப்புல இவன் முட்டிக்கு ஒருத்தன் முழங்காலுக்கு ஒருத்தன் இஷ்டத்துக்கு இவங்களோட சுத்துனா. இப்ப நான் வச்சுக்கிறதா நீ வச்சுக்கிறதான்னு பசங்க அடிச்சுக்கிறானுங்க.
சும்மா இருக்கீங்களா?
நீ வேணா பார்க்காசி என்ன, 4 நாளைக்கு இவன் கூட இருப்பா, அப்புறம் 4 நாளைக்கு வேற யாராச்சும் தேடுவா. அசந்தா உன்னையும் வா வச்சுன்னு கூப்பிட்டாலும் கூப்பிட்டோம்.
குறுக்கு நடுக்குமா பகந்துருவேன் நாய. பொறப்பு தப்பா இருந்தா புத்தி தாண்டா தப்பா இருக்கும். காசு பணம் காரு பங்களா இதெல்லாம் விட்டுட்டு பெத்த அப்படி வேணாம்னு ஒதுக்கிட்டு உங்களோட வாழ்வு வந்தாலே அவளை வாய்க்குசாம் பேசினா பேசுவீங்க, கூறு போட்டு வித்தா வச்சிருவீங்க. இதை பாருமா, நீ இருக்க அளவுக்கு அந்தஸ்துக்கும் எப்படி எல்லாம் ராணி மாதிரி வாழ வேண்டியவ. இங்க வந்து இந்த சாக்கடை பசங்க சவகாசம் வச்சுக்கிட்டீங்கன்னா இவனுக்கு இதையும் பேசுவானுங்க, இதுக்கு மேலையும் பேசுவானுங்க.
இவனுங்க மட்டுமா? பாக்குறவன் கேட்கிறவன் அத்தனை பயிர்களும் நாக்கில சுரணை இல்லாம இட்டு கட்டி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த ஊர்வாயை மூடணும்னா இந்த பட்டாசையும் இந்துவையும் இப்பவே நீ சேர்த்து வை காசி.
ஏ பட்டாசு, இப்போ அவ கழுத்தை தாலி கட்டுறா. டேய், ரெண்டு மாலை எடுத்துட்டு வாடா. பட்டாசு, இது நல்ல நேரமோ ராகு காலமோ எனக்கு தெரியாது. இவங்க முன்னாடி மறுபடியும் இந்த பொண்ணு தலைநிமிர்ந்து வாழணும்னா நீ அவ கழுத்துல இந்த மாலையை போறதாண்டா சரி. போடு பட்டாசு, ஓடுறா. ஏன் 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 வேண்டாம்? மூட்டை தூக்குறோம் போடுற மாலைய உன் கழுத்து தாங்காதா? உனக்கு நடந்த அநியாயத்தை பட்டாசு கிட்ட சொன்னப்ப உனக்காக நான் பரிதாபப்பட்டேன். ஆனா இப்பதான் எனக்கு தெரியுது, நீ என் கூட பழகுனது திமிரு, பணத்திமிரு. போ, பஸ் ஸ்டாண்ட்ல காரியம் பைக்கை வச்சுட்டு ஒன்ன மாதிரி பொண்ணுங்களுக்கு அலைவானுங்க. அங்க போ, சந்துக்கு சந்து வீதிக்கு வீதி போய் நில்லு. ஏன் இவங்க வாழ்க்கை நாசப்படுற?
அண்ணே, இனிமே அவர்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. அவங்க பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்த்துருப்பாரு, அதான் வேணாங்க.
நிறுத்து! நான் என் மாமாவை கொன்னுட்டேன்.
ஊர் பொண்ணுட்டு இந்துங்கிற பொண்ணு இங்க தப்பிச்சு வந்திருக்கிறதா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. எங்க அவ சொல்லு.
இந்துவா? யாரடி அவ? நான் காய் வித்துதா காசு வந்ததான்னு என் பொழப்ப பாத்துட்டு இருக்கேன். என்ன வந்து கேக்குறீங்களே, உனக்கு தெரிஞ்சா சொல்லுடி.
அவ கூட மேல இருக்கிற மூட்டை தூக்குற பசங்க சேர்ந்து சுத்திக்கிட்டு இருந்தானுங்க. எங்கடா அவனுங்க?
இன்ஸ்பெக்டர் சார், அந்த பசங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. எங்க போறானுங்க எப்ப வரானுங்கன்னு யாருக்கு தெரியுது? கடங்கார பசங்க. எனக்கே 4-5 மாசம் வாடகை கொடுக்கல. கடையில ஏகப்பட்டதை தின்னு அழிச்சிருக்கானுங்க. அந்த பாக்கிய கூட கொடுக்கல சார்.
யோ, மேல போய் பாருங்க.
தள்ளுமா. அவனுங்க மேலையும் இல்ல கீழையும் இல்ல சார்.
மேல இருக்காங்களா?
சார், மேல யாருமே இல்ல சார்.
காசினே, காசினே, நாயக்கர் மரப்பட்டில தான் நாங்கெல்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்கோம்.
என்ன பீட்டர், போலீஸ் எல்லா இடத்தையும் தேடிட்டு இருக்காங்க. அனாவசியமா வெளியே வந்து மாட்டிக்காதீங்க. நான் வர வரைக்கும் அங்கே இருங்க. வெளியூர் போக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். ராத்திரி எல்லாரும் இங்கிருந்து கிளம்பிடலாம். போ.
உன்னை செருப்பால அடிச்சு ஊரெல்லாம் சிரிக்க வச்சாலே அந்த ராங்கிக்காரி, அவளை போலீஸ் தேடிட்டு இருக்கு.
ஏன்?
அவ அவ கொன்னுட்டு இப்ப நாய்க்கர் மில்லுல ஒளிஞ்சிட்டு இருக்கா.
பாடி கார்டு.
போலீஸ்.
காசினே, போலீஸ் போலீஸ் வந்து காசினே.
பட்டாசு இந்து கூட்டிட்டு நீங்க தப்பிச்சு போயிருங்க. போடா போடா போடான்னு சொல்றல, போடா போ.
அண்ணா நீங்களும் வாங்கண்ணே. அண்ணா நீங்களும் நாங்க போக மாட்டோண்ணே. அண்ணா நீங்களும் வாங்கண்ணே. அண்ணே இந்து தப்பு சொல்லிட்டாரு. பட்டா சீக்கிரம் வாடா.